அனைவருக்கும் வணக்கம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை நம்ம தமிழக மக்களுக்கு மட்டும் இல்லாமல் உலகத்துக்கே தெரிஞ்ச ஒரு மகா நடிகன் அப்படின்னு சொல்லலாம். அவரை பற்றின ஒரு சுவாரஸ்யமான தகவலை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாற்பது வருடத்தில் மட்டும் முந்நூற்றி பத்து கோடி தான தர்மம் வந்துட்டு செஞ்ச ஒரே நடிகர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள்தான். அதுக்கப்புறம் யானைகளையே தானமாக வந்துட்டு கொடுத்த மகா நடிகன். கோலிவுட்டில் சுமார் நாற்பது வருடங்களாக முந்நூற்றி பத்து கோடி தான தர்மம் செய்த ஒரே நடிகர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தான். தற்போது சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டாகி கொண்டிருக்கும் தகவல் ஒன்று ரசிகர்களின் மத்தியில் வைரலாக பேசப்படுது. அது என்ன அப்படின்னா, ஆரம்பத்தில் மேடை நாடகங்களில் நடித்து கொண்டிருந்தவர் அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு பராசக்தி படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமான நடிப்பு சக்கரவர்த்தி தான் செவாலியர் சிவாஜி கணேசன். இவர் தமிழ் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி என சுமார் இரநூத்தி எண்பத்தி எட்டு படங்களில் நடிச்சிருக்கார். அது மட்டும் இல்லாமல் தமிழில் மட்டும் இரநூத்தி ஐம்பது படங்களுக்கு மேலே கதாநாயகனாக நடித்து அசத்திய ஒரு நடிகர். இப்போது வர இளம் நடிகர்களின் இன்ஸ்பிரேஷனாக இருக்கிற நடிகர் இவர். நிஜ வாழ்க்கையில் மன்னன் என்ற வார்த்தைக்கு அர்த்தமாகவே வாழ்ந்து மறைந்த நடிகர். இவருடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு வரை செய்திருக்கும் தான தர்மத்தை பிரபலம் ஒருவர் ஆய்வு செய்து அம்பலப்படுத்தியிருக்காரு. அதாவது கொடுக்கறது வந்துட்டு வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியே வாழ்ந்து மறைஞ்சிருக்கிறவர் தான் நடிகர் திலகம். இங்கே மட்டும் இல்லாமல் தமிழர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இலங்கையில் ஒரு ஹாஸ்பிட்டலையே கட்டி கொடுத்துருக்காரு இலவசமாக. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா காமராஜர் துவக்கி வைத்த ஊட்டச்சத்து சத்துணவு திட்டங்களை ஜவஹர்லால் நேரு அறிமுகம் செய்த உடனேயே அதற்காக ஒரு லட்சம் ரூபாயை நன்கொடையாக கொடுத்த முதல் நடிகர் சிவாஜி தானா. அதே மாதிரி பாகிஸ்தான் போர் நடந்தபோது அவரிடம் இருந்த நூறு பவுன் எடையுடைய பேனாவை அதற்காக நன்கொடையாக கொடுத்தவர் இவர். சரி, இந்த நூறு பவுன் பேனா தங்க பேனாவை கொடுத்தாரே அப்படின்னா அது போதாது அப்படின்னு அவர் மனசில் பட்டு நானூற்றம்பது பவுன் நகையையும் கழட்டி கொடுத்து விட்டாராம் சிவாஜி கணேசன் அவர்கள். இதன் பிறகு அவருடைய கடைசி காலங்களில் அவருடைய கடைசி காலகட்டங்களில் யானைகளை எல்லாம் கூடமும் தானமாக கொடுத்து மகிழ்ந்திருக்காரு. அதாவது கொடுக்கறதுல அவ்வளோ ஆனந்தம் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்ச ஒரு நடிகர். இப்போது பல நடிகர்கள் நிறையா சேர்த்துட்டே இருந்தாலும் சொத்துக்களை கொடுக்குறாங்களா அப்படின்னா நமக்கு தெரியல. இல்லை சிவாஜி அவர்களை போல யாருக்கும் தெரியாமையும் தான தர்மங்களை செஞ்சுட்டு வரலாம். எது எப்படியோ சம்பாதிச்ச காசை மக்களுக்காக பயன்படுத்தின மகா நடிகர் சிவாஜி கணேசன் அப்படிங்கிற ஒரு சில தகவலை நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் இதே மாதிரி வேறு சுவாரஸ்யமான வேறு ஒரு நடிகரை பற்றின தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த செய்தி மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துறதுக்கு ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். நன்றி, வணக்கம்.